சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போர் இலக்கின் அப்டேட், நெதன்யாகு அறிவிப்பு, இஸ்ரேலுடன் தொடர்ந்து போரிட ஹமாஸ் உறுதி, காசாவில் தாக்குதல்கள் நீடிப்பு, இந்திய முஸ்லிம்கள் பற்றி பேசிய ஈரான் சுப்ரீம் தலைவர் இந்தியா கொடுத்த பதிலடி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். எதிர்காலத்தில் ஹமாஸ் அமைப்பினரால் இஸ்ரேல் நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்பதை உறுதி செய்வதுதான் எங்களது இலக்கு என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். பலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா தினந்தோறும் பரஸ்பர தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் இஸ்ரேல் நாட்டின் வடக்கு பகுதி எல்லையில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகளை காலி செய்து பாதுகாப்பான இடத்தில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தங்களுடைய போர் இலக்கு புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசியல் பாதுகாப்பு மந்திரி சபை தங்களது போர் இலக்கை புதுப்பித்துள்ளது. நாட்டின் வடக்கு பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவது என்பதை போர் இலக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளது. இதனால் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக தாக்குதலை இஸ்ரேல் அதிகரிப்பதுடன் லெபனான் இஸ்ரேல் எல்லையில் பாதுகாப்பை உறுதி செய்ய தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலஸ்தீன நட்பு நாடுகளுக்கு தங்களது ஆதரவு என தெரிவித்த ஹிஸ்புல்லா, லெபனானின் தெற்கில் உள்ள எல்லை பகுதியில் பயங்கரவாதிகளை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது என்று இஸ்ரேல் வலியுறுத்தும் அதே வேளையில் காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் எங்களது தாக்குதல் முடிவுக்கு வரும் என தெரிவித்துள்ளது. அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து போரிடுவதற்கு போதிய வளங்கள் இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா போர் ஒரு வருடத்தை நெருங்கி இருப்பதோடு இஸ்ரேல் அங்கு தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு அதிக திறன் இருப்பதாக மூத்த ஹமாஸ் உறுப்பினரான ஒசாமா ஹம்தான் ஏ எஃப் பி செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். உயிர் தியாகங்கள் மற்றும் அர்ப்பணிப்புகள் இடம்பெற்ற போதும் இந்த போர் அனுபவத்தை தந்திருப்பதோடு புதிய தலைமுறையினர் போராட்டத்திற்குள் உள்வாங்கப்படுகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் ஹமாஸ் அமைப்பு ஓர் இராணுவ கட்டமைப்பாக தொடர்ந்து இயங்கவில்லை என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ள நிலையிலேயே ஹம்தானின் கருத்து வெளியாகியுள்ளது. போரின் அளவுடன் ஒப்பிடுகையில் உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது எதிர்பார்த்ததை விடவும் மிக குறைவாகும் என்று ஹம்தான் கூறினார். எனினும் இஸ்ரேல் நேற்றும் காசாவில் உக்கிர தாக்குதல்களை நடத்தியதோடு அதில் மேலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய காசாவின் நுசைரத் அகதிகள் முகாமில் உள்ள வீடு ஒன்றின் மீது நேற்று அதிகாலை இடம்பெற்ற தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா குறிப்பிட்டுள்ளது. அல் ஹசாம் குடும்பத்திற்கு சொந்தமான வீடு ஒன்றை இலக்கு வைத்தே போர் விமானங்கள் குண்டு வீசி இருப்பதோடு இதில் சிறுவர்கள் மற்றும் பெண்களும் கொல்லப்பட்டதாக உள்ளூர் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. இதில் மேலும் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். அதேபோன்று காசா நகரின் செய்தூன் மற்றும் ஷெய்க் ரத்வான் பகுதிகளில் இடம்பெற்ற தாக்குதல்களில் சிறுவர்கள் உட்பட மேலும் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது இருபது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காசாவில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களது எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி இருபத்தி ஆறாக அதிகரித்திருப்பதாகவும் அந்த அமைச்சு மேலும் கூறியது. இது தவிர தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நானூற்றி பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்த முயற்சிகள் தோல்வி கண்டு வருவதோடு கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் அந்த பகுதியில் ஆட்சியில் உள்ள ஹமாஸ் அமைப்பை முற்றாக ஒழிப்பதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்து வருகிறார். எனினும் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதற்கு காசாவிலிருந்து இஸ்ரேலிய துருப்புகள் முற்றாக வாபஸ் பெறுவதற்கு ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையில் கடந்த வாரம் வடமேற்கு சிரியாவில் உள்ள ஏவுகணை தயாரிப்பு நிலையத்தை இஸ்ரேல் அழித்தது பற்றிய ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. ஆரம்பத்தில் அது ஒரு விமான தாக்குதல் என்று தகவல் வெளியானது. இப்போது அந்த தாக்குதல் பற்றி புதிய விவரங்கள் தெரிய வந்துள்ளன. அதன்படி இது வழமையான விமான தாக்குதல்களிலிருந்து மாறுபட்ட மிகப்பெரிய தாக்குதல் திட்டம் என்று தெரிகிறது. அது ஒரு அதிரடி தரையிறக்க கமாண்டோ தாக்குதல் நடவடிக்கை. அதில் விமானம் மூலம் தரையிறங்கிய இஸ்ரேலிய சிறப்பு நடவடிக்கை கமாண்டோ சிரியாவில் அந்த ஏவுகணை தொழிற்சாலையிலிருந்து ஏவுகணை மற்றும் ஆவணங்களை எடுத்து சென்றுள்ளது. சிரியாவில் ஈரானிய இராணுவ இருப்பின் மையத்தில் தரையிறங்கி ஒரு அதிரடி தாக்குதலை நடத்தியது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல் ஈரானுக்கு இஸ்ரேல் ஒரு செய்தி சொல்லியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெறுமனே ஒரு விமான தாக்குதலுடன் நின்றுவிடாமல் ஈரானின் ஆழமான நிலத்தடி வளாகங்களை இஸ்ரேலிய கமாண்டோ படைகளை கொண்டு தாக்கி அழிக்க முடியும் என்று ஈரானுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அதிரடி தாக்குதல் வடமேற்கு சிரியாவில் லெபனான் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள ஈரானிய ஏவுகணை தயாரிப்பு தொழிற்சாலையை அழித்துவிட்டது என்று பெயர் வெளியிடாத அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. மறுபுறம் ஒரு சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவதாக கூறிய ஈரானின் சுப்ரீம் தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் கருத்துக்கு இந்தியா தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இந்தியா, காசா, மியான்மர் உள்ளிட்ட எந்த ஒரு இடத்திலும் ஒரு முஸ்லிம் அனுபவிக்கும் துன்பங்களை நாம் கவனிக்காமல் இருந்தால் நம்மை முஸ்லிம்களாக கருத முடியாது என்று நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளில் ஈரானிய தலைவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இதற்கு இந்தியா சார்பில் வெளியுறவு அமைச்சகம் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. கமேனி கூறிய கருத்துக்களை நிராகரித்து தவறான தகவலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியது. சிறுபான்மையினர் குறித்து விமர்சன கருத்துக்களை வெளியிடும் நாடுகள் இதனை சொல்வதற்கு முன் தங்கள் சொந்த மனித உரிமைகள் பதிவுகளை முதலில் ஆராயுமாறு அமைச்சகம் மேலும் அறிவுறுத்தியது. இந்தியாவும் ஈரானும் வலுவான இருதரப்பு உறவுகளை கொண்டுள்ளது. சமீப காலங்களில் குறிப்பிடத்தக்க இடையூறுகள் எதுவும் இல்லை. ஆனால் தற்போது இந்த கருத்து சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. அதாவது இஸ்லாத்தின் எதிரிகள் எப்போதுமே ஒரு இஸ்லாமிய சமூகம் என்ற நமது பகிரப்பட்ட அடையாளத்தை அலட்சியப்படுத்த முயற்சிக்கின்றனர். மியான்மர், காசா, இந்தியா அல்லது வேறு எங்கும் உள்ள முஸ்லிம்கள் எதிர்கொள்ளும் துன்பத்தை நாம் அறியவில்லை என்றால் நாம் நம்மை முஸ்லிம்களாக கருத முடியாது என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் வடகிழக்கு டெல்லியில் கலவரம் வெடித்தது. இந்த வன்முறையில் ஐம்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்தியாவில் முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுவதால் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் வருத்தமடைந்துள்ளனர். இந்திய அரசு அடிப்படைவாத இந்துக்கள் மற்றும் அவர்களது கட்சிகளை கட்டுப்படுத்தி முஸ்லிம்களின் படுகொலையை நிறுத்த வேண்டும். இஸ்லாமிய உலகத்திடமிருந்து இந்தியா தனிமைப்படுத்தப்படாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கமேனி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் முன்னூற்றி எழுபதாவது பிரிவை இந்தியா ரத்து செய்த போது அந்த நடவடிக்கை பற்றியும் கமேனி விமர்சித்திருந்தார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், காஷ்மீரில் உள்ள முஸ்லிம்களின் நிலை குறித்து நாங்கள் கவலை கொள்கிறோம். இந்தியாவுடன் எங்களுக்கு நல்லுறவு உள்ளது. ஆனால் காஷ்மீரில் உள்ள சாமானிய மக்களுக்காக இந்திய அரசு நியாயமான கொள்கையை கடைபிடிக்கும் என்றும் இந்த பிராந்தியத்தில் முஸ்லிம்கள் மீதான அடக்குமுறையை நிறுத்தும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார். கமேனியின் கடந்த காலங்களிலும் இந்தியா பற்றி கருத்து தெரிவித்து வந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முன்னாள் பாஜக தலைவர் நூபுர் ஹர்மா முகமது நபியை பற்றி தரக்குறைவான கருத்துக்களை வெளியிட்டார். அப்போதும் இந்திய தூதரை வரவழைத்து ஈரான் எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் இது நடந்த சில நாட்களிலேயே அப்போதைய ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியன் டெல்லி வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அப்போதைய ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி தனது முதல் பாகிஸ்தான் பயணத்தை மேற்கொண்ட போது இரு நாடுகளின் கூட்டறிக்கையில் காஷ்மீர் பற்றி குறிப்பிட்டிருந்தது. இதற்கும் இந்தியா ஈரானிடம் எதிர்ப்பு தெரிவித்தது. காஷ்மீர் பிரச்சினை அப்பகுதி மக்களின் விருப்பப்படி அமைதி வழியில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக பாகிஸ்தான் மற்றும் ஈரானின் கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வாலிடம் கேட்டபோது இந்த பிரச்சனையை ஈரான் அதிகாரிகளுடன் எழுப்பியுள்ளோம் என்றார். இப்ராஹிம் ரைசியும் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியனும் இந்த ஆண்டு ஒரு விமான விபத்தில் உயிரிழந்தனர். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதும் ஐரோப்பிய நாடுகள் பல ரஷ்யா மீது தடைகள் விதித்தன. முழு ஐரோப்பாவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்தது. ஆனால் கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்தாலும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து திரவ இயற்கை எரிவாயுவை வாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. பிரான்ஸ் கடந்த ஆண்டு ரஷ்யாவிடம் வாங்கிய எரிவாயுவை விட இந்த ஆண்டு ஏழு சதவீதம் அதிக எரிவாயுவை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளதுடன் பெல்ஜியம் நாட்டுக்கு ஏற்றுமதியும் செய்துள்ளது. ஆக ரஷ்யாவை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டே அந்நாட்டிடம் பிரான்ஸ் எரிவாயு வாங்கும் விடயம் தெரிய வந்தது. ரஷ்யாவிடம் ஜெர்மனி, தென்கொரியா போன்ற நாடுகள், ஏன் அமெரிக்கா கூட யுரேனியம் வாங்குகிறது. ஆனால் அவை எல்லாவற்றையும் விட பிரான்ஸ் தான் ரஷ்யாவிடம் அதிக யுரேனியம் வாங்குகிறது என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் வரை பிரான்ஸ் இறக்குமதி செய்த யுரேனியத்தில் அறுபது புள்ளி ஐந்து சதவீதம் ரஷ்யாவிடமிருந்துதான் வந்துள்ளது என ஆர் ஐ ஏ நோவோஸ்டி எனும் ரஷ்ய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆக உக்ரைனை ஆதரிப்பதாகவும் ரஷ்யாவை எதிர்ப்பதாகவும் ஒரு பக்கம் கூறிக்கொள்ளும் பல நாடுகள் எரிவாயு மற்றும் யுரேனியம் போன்ற விடயங்களுக்காக ரஷ்யாவையே நம்பியுள்ளன என்பது குறித்த செய்தியில் வெளியாகி உண்மை நிலவரத்தை உலகுக்கு வெளிப்படுத்திய வண்ணம் உள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.